நான் பொல்லாதவன், டன்டனக்கடிட்டன், பொய் சொல்லாதவன், டன்டனக்கடிட்டன், என் நெஞ்சத்தில் வஞ்சகம் இல்லாதவன், வீண் வம்புக்கும் துன்புக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய் மூடி யார் முன்னே நான் நின்றேன், அந்த ஆகாயம் ஆகாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். வானத்தில் வல்லூரி வந்தாலே கோரிக்கை வீரத்தை கண்டேன் அது. வானத்தில் வல்லூரி வந்தாலே கோரிக்கை வீரத்தை கண்டேன் அது. நாளென்ன போதென்ன நிஜமென்ன பொய் என்ன நான் என்ன சொல்வேண்டி. நான் பொல்லாதவன், டன்டனக்கடிட்டன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சகம் இல்லாதவன், வீண்வம்புக்கும் துன்புக்கும் செல்லாதவன், கை கட்டி வாய் மூடி யார் முன்னே நான் நின்று அந்த ஆகாயம் ஆகாதவன், அந்த ஆகாயம் போல் வாழ்பவன். டான் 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 டக்கடி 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 டக்கு டான் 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 டக்கடி டக்கடி பகரி பகரி.